தெருநாய் விவகாரத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யாத தமிழ்நாடு உட்பட 25 மாநில தலைமை செயலாளர்கள் வரும் நவம்பர் 3ஆம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது எவ்வளவு தீவிரமான பிரச்சினை என்று தெரியாதா என்று கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் உத்தரவு பிறப்பித்தும் இதுவரை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படவில்லை என தெரிவித்தது. தெருநாய் வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி மேற்கு வங்கம், தெலுங்கானா மற்றும் டெல்லி மாநகராட்சி ஆகியவை மட்டுமே பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வியில் தமிழ்நாடு சிறப்பான இடத்தை பிடிப்பதற்கு திராவிட இயக்கமே காரணம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் 33வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அவர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனம் இந்திய அளவில் தனக்கென்று தனி இடம் பிடித்துள்ளது. கல்வி மறுக்கப்பட்ட சமூகமாக இருந்த நிலையில் இன்று படித்து முன்னேற காரணம் திராவிட இயக்கம் என குறிப்பிட்டார். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவர்கள் சமுதாயத்தில் முக்கிய பொறுப்பில் உள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், உயர்கல்வியில் தமிழ்நாடு சிறப்பான இடத்தை பிடிப்பதற்கு திராவிட இயக்கத்தின் கொள்கைகளும் அதன் வளர்ச்சியில் கவனம் செலுத்திய திட்டங்களும் தான் முக்கிய காரணம் என குறிப்பிட்டார். தலைமைத்துவம் என்பது ஒருவர் வகிக்கும் பதவியோ சம்பளமோ கிடையாது என்றும் அது உருவாக்கும் நேர்மறையான தாக்கத்தில்தான் உள்ளது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். தோல்விக்கு இப்போதே காரணம் தேடும் முதலமைச்சர் அரசின் தவறுகளை மறைக்க வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கையில் எடுத்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். சமூக ஊடகத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் துவங்கும் தகவல் வந்ததும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அலறுவதாக கூறியுள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி வேண்டுமென திமுக வழக்கு தொடர்ந்ததை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடைமுறையை புதிய முறை போல காட்சிப்படுத்த முயற்சிப்பது ஏன் என்றும் நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். வழிகாட்டு விதிகள் வகுக்கும் வரையில் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிக்கும் ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கில் அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றது. அப்போது கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் தங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக தவெக தரப்பில் வாதிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான அனுமதி வழங்குவதில் பாரபட்சம் காட்டப்படவில்லை என்றார். மேலும் தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை என வாதிட்டார். இதனையடுத்து விரைந்து வழிகாட்டு விதிகளை வகுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டது. ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா சார்பில் பங்கேற்று களம் கண்ட சர்வதேச ஜூ ஜிட்சு வீராங்கனையும் தற்காப்பு கலை பயிற்சியாளருமான ரோஹிணி கலாம் மத்திய பிரதேசத்தின் தேவாஸில் உள்ள அவரது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். முதற்கட்ட விசாரணையில் அவர் தற்கொலை செய்து கொண்டது உறுதியாகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் சம்பவ இடத்தில் எந்த கடிதமும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்தனர். இருப்பினும் ரோஹிணி தனது வேலை தொடர்பான மன அழுத்தத்தில் இருந்ததாக அவரது சகோதரி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
பலூச்சிஸ்தானின் ஜெஹ்ரி பகுதியில் பாகிஸ்தான் மேற்கொண்டு வரும் ராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக பலூச் தேசிய இயக்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. தென்கொரியாவின் புசான் நகரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பலூச் மக்களுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபடுவதாக ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் சமீபத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தின் வான்வழி தாக்குதல்களில் 10 குழந்தைகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாயமானதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ உதவிகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் பலூச் தேசிய இயக்கத்தினர் கூறினர். இந்தோனேஷியா அருகே திமோர் தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.3 பதிவாகியுள்ளது. வடமேற்கில் புசாட் கெம்பா பெரடா டிலாட் பகுதியில் 82 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக அந்நாட்டு நிலநடுக்கவியல் மையம் அறிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படாததால் பாதிப்புகள் குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் காயமடைந்த இந்திய வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர் ICUவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விலா எலும்பில் காயமடைந்த ஸ்ரேயாஸுக்கு இரத்த கசிவு ஏற்பட்ட நிலையில் சிட்னி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிட்னி மருத்துவமனையில் ஒரு வாரம் சிகிச்சை பெறுவார் என்று BCCI தெரிவித்துள்ளது.